அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர் அப்படிங்கிறதுலேருந்து முக்கியமான ஒரு 40 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அழ. வள்ளியப்பா. இரண்டாவது வினா, தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். மூன்றாவது வினா, முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கி.ஆ.பெ. விஸ்வநாதன். நாலாவது வினா, வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நம்மாழ்வார். ஐந்தாவது வினா, உத்தம சோழ பல்லவராயன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேக்கிழார். ஆறாவது வினா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மு. வரதராசனார். ஏழாவது வினா, தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகத்தியர். எட்டாவது வினா, தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா, விஷ்ணு சித்தர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாழ்வார்.
பத்தாவது வினா, நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 11வது வினா, சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். 12வது வினா, உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். 13வது வினா, காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வே ராமலிங்கம் பிள்ளை. 14வது வினா, படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தரும சிவராமு மற்றும் அப்துல் ரகுமான். 15வது வினா, தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். 16வது வினா, தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். 17வது வினா, கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி HA. Krishnapillai. 18வது வினா, புலன் அழுக்கற்ற அந்தணன் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி கபிலர். 19வது வினா, இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். 20வது வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மாணிக்க வாசகர். 21வது வினா, அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். 22வது வினா, வரலாற்று புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரணர். 23வது வினா, தண்டமிழ் ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். 24வது வினா, சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். 25வது வினா, திராவிட சிசு என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர். 26வது வினா, தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுந்தரர். 27வது வினா, சிந்துக்கு தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். 28வது வினா, தமிழ் மாணவன் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப்.
29வது வினா, உருவக கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நா காமராசன். 30வது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன். 31வது வினா, உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. 32வது வினா, உச்சிமேற் புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியார். 33வது வினா, உரைநடையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 34வது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. 35வது வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். ஆறாவது வினா, பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். 37வது வினா, கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார். 38வது வினா, தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வஉசி. 39வது வினா, புரட்சி கவிஞர் என்னும் தொடர் குறிப்பது யாரை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். 40வது வினா, பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியார். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 40 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.